சீக்கிரம் கொண்டா. கொண்டாடா. ராஜேஷ் ஹாய். முதல் ஓட்டு ராஜ். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். அன்பு தோழிக்கு ஆயிரம் வணக்கங்கள். Thank you Raj. நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? செல்லப்பிள்ளை நைட்டில் லைவ் போடல, போடுற சும்மா நீ பகலில் போடல, அதனால நான் இப்போ போட்டேன். நலம் இல்லை. என்னாச்சு? என்ன நலம் இல்லை? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா? இல்லை. ஏன் சாப்பிடல இன்னும்? ஹலோ மேம், சாப்பிட்டியா மேம்? ஐயப்பன், நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? உங்கள் பாசமான அண்ணன் வந்துட்டேன். வாங்க வாங்க. இரவு வணக்கம். இன்னைக்கு ஒரு நாள் தான் நைட் லைவ், நாளைக்கெல்லாம் வர மாட்டேன். சாப்பிட்டீங்களா? மூணு மணிக்கு வரல இல்லை, அதனால சரின்ட்டு வந்தேன். அனைவரும் சாப்பிட்டீங்களா? சுனில்பா, இப்போ நான் எந்திரிச்சு வந்தேன்னா தானாக கைக்கு வந்துடும். இரவு வணக்கம். ஏய் கீர்த்தனா, குழம்பு போய் கிண்டி விடுப்போம்.
குழம்பு கிண்டவா? குழம்பு கிண்டு கிண்டு நல்லா கிண்டு கிண்டு.
செல்லப்புள்ள உன்னை பார்த்து மூணு நாள் ஆகுது. அப்படியா? நான் காலையில் லைவ் வந்துட்டுருக்கேன், நீங்கள் தான் வரல. மூணு மணிக்கு லைவ் வரேன், அதுக்கு நீங்கள் வரல. ஜோதிகா, அப்போ வந்து தான் பார்த்துருக்கலாமே. நாலாவது லைக்கு, thank you.
சொல்லுடா சொல்லுடா.
எனக்கு கொஞ்சம் தண்ணி.
நான் மட்டும் நீ மட்டும் நீ போயிட்டு சோஃபால படுத்துக்க. சிக்கமா சிக்கமா. ஏய், ஒரு நிமிஷம். ஏய், ஏதாவது ஒரு குட்டி பக்கத்துல பத்திடி. மம்மி மம்மி ஐராணி.
இரவு என்ன சாப்பாடு தங்கச்சி, சாப்பிட்டீங்களா? இப்போதானே சமைச்சிட்ருக்கேன். எல்லாரும் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க, சரியா? பண்ணுவீங்களா? இந்த செம்பருத்தி ஷார்ட்ஸ்னு வருதுல்ல, ஓகேவா? செம்பருத்தி ஷார்ட்ஸ்னு வருதுல்ல, அதுக்கு எல்லாரும் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அது என்னோட சேனல் தான், என் பொண்ணோட சேனல். அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. Like done. Hi அக்கா, இரவு என்ன சாப்பாடு தங்கச்சி, சாப்பிட்டீங்களா? New subscriber, thank you Priya Karthik. எந்த ஊர்னு என்ன பதில்? நான் திருப்பூர். ஹாய் ஏர்டெல் ஹாய். நீங்கள் எந்த ஊர் மக்கள்? நான் திருப்பூர் மக்கள். அந்த செம்பருத்தி ஷார்ட்ஸ்னு இருக்குது, அதுக்கு எல்லாரும் ஒரு இந்த பாருங்க, இப்பவும் போட்டிருக்கேன் பாருங்க, அதுக்கு எல்லாரும் ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, சரியா? செம்பருத்தி ஷார்ட்ஸ்னு வரும் பாருங்க, அதுக்கு எல்லாரும் ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. ஸ்பேனர் கொடுத்துருக்கேன் பாருங்க, அந்த ஐடி. ஆளுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. ஒர்க் பண்ணுற என்ன சொல்லு? நான் டைலர், டைலர்மா நான். யார் யார் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். அந்த சேனலுக்கு யார் யார் சப்ஸ்கிரைபர் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். செம்பருத்தி ஷார்ட்ஸ். ஹாய் அக்கா, வணக்கம். சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாரும் நலமா? எல்லாரும் நல்லா இருக்காங்க சின்ன தம்பி. அந்த ஸ்பேனர் கொடுத்த ஐடிக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. Raj Raja, okay, thank you. பண்ணிட்டீங்களா? ஓகே, thank you, நன்றி. பண்ணுங்க.
என்ன இந்த முடி இங்க வச்சியா? குழம்பு ஆஃப் பண்ணிட்ட மம்மி.
ஆ பாரு, முருங்கை வந்துருச்சான்னு பாரு.
ஆ
முருங்கை வந்துருச்சா பாரு.
முருங்கா வந்துருச்சா?
அந்த சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க.
மாமா எந்திரிச்சாமா?
ம் ம் ஆஃப் பண்ணு. கொஞ்சம் குழம்பு சுண்டட்டுமே, தண்ணியாட்டு தானே இருக்கு, கொஞ்சம் சுண்டுட்டு இருக்கீங்களா இல்லையா? எல்லாரும் எங்க போனீங்க? எல்லாரும் அந்த சேனலுக்கு போயிட்டீங்களா பார்க்கறதுக்கு? ஆ, இரவு என்ன சாப்பாடு தங்கச்சி, சாப்பிட்டீங்களா? அண்ணா இப்பதான் குழம்பு ஆயிட்டு இருக்குது, இப்பதான் சமைச்சிட்டு இருக்கேன். அந்த சேனலுக்கு செம்பருத்தி ஷார்ட்ஸ் அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் கொடுங்க, ஓகேங்களா? இப்போ நீ அந்தாட்ட போகலன்னா அடி பிச்சை. Vikram hi Vikram. Jebin single love you love you. அனைவரும் செம்பருத்தி ஷார்ட்ஸுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, மனம் இருந்தால் பண்ணுங்க. ரேவதி சப்ஸ்கிரைபர் அனைவரும் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். டீச்சர் மாதிரி இருக்கீங்க ரேவதி. அப்படியா? அப்பனா உங்களுக்கு மேலே அந்த செம்பருத்தி ஷார்ட்ஸ் இருக்குல்ல, அதுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, அப்பதான் நம்புவேன். அது என்னோட தான், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. தங்கச்சி இருக்கிறேன். ஓகே அண்ணா, சூப்பர். பண்ணிட்டீங்கன்னா. இரவு வணக்கம் தங்கமலர். இரவு வணக்கம் சிவா அண்ணா. உங்களுக்கு மேரேஜ் ஆகிட்டா? இல்லைப்பா, இன்னும் மேரேஜ் ஆகலை. முப்பது வயசுல கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கேன். தங்கச்சி இருக்கிறேன். ஓகே, thank you, நன்றி.
ஆ பண்ணிட்டா.
சாப்பிட்டீங்க சாப்பிட்டீங்களாண்ணா? ஆ, ஆஃப் பண்ணிட்டு சாப்பிடலாம். எடுத்து இன்னும் மேரேஜ் ஆகலப்பா எனக்கு. கமெண்ட்ஸில் போடுங்க சேனலை. இல்லை நீங்கள் அப்படியே டச் பண்ணீங்கனாலே சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கலாம். நீங்கள் அப்படியே அந்த சேனலை சப்ஸ்கிரைப் டச் பண்ணீங்கனாலே பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஆமாம், அதை டச் பண்ணிங்கன்னா மேலே என்னோட அந்த செம்பருத்தி பூ வரும் அந்த கமெண்ட்ஸுக்கு மேலே. அதை டச் பண்ணிங்கன்னா அந்த சேனல் காட்டும் உங்களுக்கு. உங்கள் வீட்டுக்காரரும் கூட்டிகிட்டு நம்ம ரெண்டு பேரும் ஓடி போகலாமா? ஏப்பா உன்கிட்ட வண்டி இல்லையா? இல்லை பஸ்ஸில் போனால் போக முடியாதா? கூட்டிகிட்டு வர்றேன்னு எங்கள் வீட்டுக்காரரும் சேர்த்து தான் கூட்டிகிட்டு வரணுமா? தங்கச்சி இருக்கிறேன். அன்பு ரேவதி லைக் டன். சிவா, அதில் அந்த செம்பருத்தி ஷார்ட்ஸ் இருக்குல்ல, அதுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க.
தங்கச்சி சாயந்தரம் நான் எவ்வளவு நேரம் எதிர்பார்த்தேன் தெரியுமா தங்கச்சி? அப்புறம் ஏமாந்துதான் மிச்சம். அப்படியா? டச் பண்ணுனா வரல. அப்படியா? ஒரே நிமிஷம் இருங்க. தெரியாதா? சரி ஓகே, நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஃபோட்டோஸில் வைக்கிறேன், பண்ணி விடுங்க.
தண்ணி குடிச்சதா மம்மி சாப்பாடு போட்டா மம்மி மம்மி சாப்பாடு போட்டு தரட்டா மம்மி?
வீரபாண்டி ரோஸ் நான் லைவ் முடிச்சு சாப்பிட்டுக்கிறேன்.
மம்மி தண்ணி கொண்டு
சக்தி கணேசன் சாப்பிடு சாப்பிட்டீங்களா? இரவு வணக்கம் செல்வண்ணா, இரவு வணக்கம். லைக் போட்டாங்களா? Thank you, நன்றி. சாப்பிட்டீங்களா அண்ணா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்?
ஆமா, அதே மாதிரிதான் பண்ணுவான்.
அவன் சும்மா ட்ரங்க்ஸ் வச்சிருக்கான் பாரு. ட்ரங்க்ஸ் வச்சு அவன் பறந்துருவான்
அதுக்கப்புறம் கோகு அதே மாதிரி தான் கண்ணு மூடி திறக்கிறதுக்குள்ள மூஞ்சில கை வச்சிருவான்ல, ஒரு குத்து மூக்கோட.
ஃபர்ஸ்டே வச்சுட்டாங்க. அதே ஃபர்ஸ்டே வச்சு அவன் அழுதுட்டு
பரவாயில்ல, கோகு பார்த்த உடனே கோகு தான் ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னே கோகு தானே பார்த்தோன்னே
சாப்பிட்டாச்சுங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லை செல்வண்ணா, இனிமே தான். Good night. Good night செல்வண்ணா.
Goku பார்த்தோன்னே கோகு குத்தம் கண்டுபிடிச்சாங்க.
ஹாய் மேடம், சாப்பிட்டீங்களா ரேவதி? போலீஸ் சார் மணிகண்டன் சார் வாங்க வாங்க. இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும். இப்போ தான் சாப்பாடு ரெடியாச்சு. ரேவதி ரொம்ப பிஸி ஆகிட்டீங்களா? அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க சார்.
தெளிவா
இரவு வணக்கம் அக்கா. யோகா ரேவ் சிம்பிளி உங்கள் வீடியோஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
எனக்கு தண்ணி இல்லாத
ஓகே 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 ஓகே, கண்டிப்பாக பண்ணிடுறேன்.
அதே நீ மட்டும் வேற குழம்பு
செல்ல புள்ள உன்னை பார்த்துட்டு மூணு நாள் ஆகுதுமா. நீங்கள் மூணு நாளாக நான் லைவ் போட்டுட்டு தான் இருக்கேன், நீங்கள் ஏன் வரல?
ஒரு நிமிஷம் இருங்க.
தண்ணி அப்படி வரமாட்டேன் சொல்லிடுறேன்.
Hello hi
Goku இப்பதான் கண்டுபிடிக்கிறாங்க.
Saravanan Saravanan hi Saravanan, இரவு வணக்கம் சரவணன், எப்படி இருக்கீங்க?
இவன் பிறக்கும் போதே
ரெண்டு பூ தான் போடுவேன். அப்படின்னா வாட்சிங் யோகா லேட்டாக நெக்ஸ்ட் கொஞ்சம் கொஞ்சம்
ஓகேவா?
இந்த மாதிரி
நான் சாப்பிடவே இல்லை.
ஜாக்கோ ஸ்பெஷல் ஸ்வீட் ஆர்டர் பண்ணிருக்காங்க, அதை நான் கொண்டு வந்திருக்கேன்.
நல்லா தான் இருக்கு. அருமையாக இருக்கு சண்டை.
கிரிஜா கிரிஜா ஹைடி, ஹைடா,
ஹலோ.
டெலிவரி பாயா ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஹைடி, ஹாய்.
நான் டோர்னமெண்ட்ல கலந்துக்காத நேரத்துல இந்த டெலிவரி பாய் வேலை பாக்குறேன்.
அப்ப நீங்க ஹீரோவா இருக்கிறது மட்டும் இல்லாம உங்களுக்குன்னு ஒரு வேலை இருக்கு. நீங்க நல்ல ரோல் மாடல், ரொம்ப சிறந்தவர் கூட.
கண்ணாடியை எடுப்பா, உங்களுக்கு வயசான மாதிரி இருக்கிறே. கண்ணு வலிக்குது விஜயகுமார். இப்பெல்லாம் செல்லு அதிகமாக பார்க்கறதுனால கண்ணு ரொம்ப வலிக்குது, வேற ஒன்றும் இல்லை. அந்த கமெண்ட்ஸ் படிக்கும் போது ரொம்ப வலிக்குது செல்லு பார்த்தா. ஓகேவா? ஓகேவா?
நீங்க கூப்பிட்டு நான் வரல, நான் இத வந்துட்டேன்.
யாரும் சொல்லவே
இப்போதுதான் அழகா இருக்கிறே. Thank you Vijayakumar.
என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க, வலி உடம்பெல்லாம் வேகுது, என்னால முடியாது.
சாப்பிட்டீங்களா?
இந்த மாதிரி வேலையெல்லாம் இப்ப பண்ணாதீங்க, நம்ம கெஸ்ட் பயமுறுத்துற மாதிரி இருக்கு. இங்க விக்டரி பார்ட்டி நடக்குது, அதனால போய் என்ஜாய் பண்ணுங்க.
என்னது விக்டரி பார்ட்டியா?
இருங்க, நான் உங்களை கூப்பிட்டதை லார்ட் வீரஸ் சொல்லலையா?
இல்ல மேடம்.
அடுத்து ஓடுது.
ஹாய், ஹலோ, யாராவது லைவ்ல இருக்கீங்களா? தங்கச்சி ரெண்டு தடவை கமெண்ட் வருது தங்கச்சி. தோசை சாப்பிட்டேம்மா. ஓகே ஓகே விஜயகுமார், ரொம்ப நல்ல விஷயம். என்னது அழகா இருக்கீங்களா? தப்பு தப்பு தப்பு.
இங்க என்னமோ ஒண்ணு சரியில்லையே.
ஏன்
நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க.
ஆ
நீங்க ஒரு பலசாலிங்கிற கதையெல்லாம் பொய்யா?
அழகா இருக்கக்கூடாதா? ஹாய் ரோஸ் மில்கா? என்னெல்லாம் சொல்கிறாங்க பாருங்கப்பா.
உங்களை திரும்ப சந்திக்கிறதுல சந்தோஷம். நல்ல வாசனை. வெயிட் பண்ணதுக்கு thanks. வாங்க சாப்பாடு. இது என்ன கொடுமை? மொனாக்கோ, இவன் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்?
முதல்ல நீங்க எனக்கு பதில் சொல்லுங்க லார்ட் விஆர்எஸ். இவரை இன்வைட் பண்ண சொல்லி உங்ககிட்ட சொன்னேனே, ஏன் சொல்லல? இந்த விஷயம் கூட உங்களால செய்ய முடியாதா?
ஆமால.
அக்கா எந்த ஊர்?
பண்ணிட்டோம். ஏன்னா இவன் ஒண்ணுத்துக்கு உதவாத உதவாக்கரன்னு எங்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது.
கவின் ஹரி, நான் திருப்பூர்ப்பா. ஹாய் ஹலோ, நான் இருக்கிறேன் லைவ்ல பார்த்துட்டே. மணிகண்டன் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? தங்கச்சி இப்போ எல்லாம் அம்மா கேட்குறதே இல்லை, ஏன் என்னாச்சு? தங்கச்சி இப்போ எல்லாம் அம்மா கேட்குறதே இல்லை, ஏன் என்னாச்சு? அண்ணா ஸோ சாரி, நான் கேட்டேன்னு சொல்லுங்க.
கவனிங்க, மொனாக்கோவோட கோகுவுக்கு மட்டும் தெரிஞ்சது நான் உங்களை
சரியா? நான் கேட்டேன்னு சொல்லுங்க. என்ன ஒரே கமெண்ட் எத்தனை டைம் போட்டுருங்க? ரோஸ் மில்கா? சரியாக தான் சொல்கிறாங்க ரேவதி. போங்க விஜயகுமார், கலாய்க்காதீங்க, சும்மா சொல்லி பார்த்தேன்.
ரோஸ் மில்க் என்ன கலர்ல இருக்கும்? எங்க அம்மா என்ன கலர்ல இருக்கு?
ஆ நான் இருக்கிறது ஏதோ சாக்லேட் ப்ரௌன், ரோஸ் மில்க் என்னமோ ரோஸ் கலரில் இருக்கும்.
சரியா ஒழுங்கா ட்ரெஸ் வாங்கிட்டு வாங்க.
கொஞ்சம் ஓவராக தெரில.
இந்த உடனே போயிட்டு வந்துடுறேன் முதலாளிமா. இங்கே இருக்க, இப்படி போய் அப்படி வந்துடுறேன்.
முதலாளி அம்மா.
இப்போதைக்கு கொஞ்சம் ஆற போட்டு வச்சிருக்கேன். ஆனா கோகுக்கு இவரை பத்தின உண்மை தெரியாம இருக்கிறதுக்கு நம்ம ஏதாவது யோசிச்சே ஆகணும்.
நல்ல வேளை அவனுக்கு உன்ன மாதிரி ஒரு மனைவி கிடைச்சது எனக்கு பாக்கியம்.
ஓ, என் முன்னாடி என்னை இப்படி புகழாதீங்க. அது இருக்கட்டும், கடவுள் எப்பையில இருந்து பொய் சொல்ல ஆரம்பிச்சாங்க?
இப்போ பேசாம இருக்கிறியா? இந்த பூமியையும் பிரபஞ்சத்தையும் காப்பாற்றுறதுக்காக தான் அவர் மொனாக்காவை பத்தி பொய் சொல்லியிருக்காரு. அப்ப எங்களை விட பலசாலின்னு சொன்னதால தான் எங்களால சண்டையில ஜெயிக்க முடிஞ்சது. அப்படி இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்னு யோசிச்சு
என்னது ரோஸ் மில்கா? என்னக்கா லிஸ்ட்டு போயிட்டே இருக்கு.
புத்திசாலி.
அதான் பாரு மணிகண்டன், நீங்களே பாருங்க.
மக்களே, எல்லாரும் இங்க கவனிங்க. நம்ம கோகுக்கு மட்டும் மொனாக்காவை பத்தின விஷயம் தெரிஞ்சதுன்னா அவரோட உயிருக்கு எந்த ஆபத்தும் வராது. ஆனா நம்ம கோகு தனியா பண்ணிட்டாரு.
கிரிஜா என்ன ஹார்ட் கொடுத்துருக்கீங்க? Thank you, நன்றிம்மா.
அவருக்கு எந்த மோட்டிவேஷனுமே இருக்காது.
சாப்பிட்டீங்களா?
ஒருவேளை அப்படியாச்சுன்னா நம்ம எல்லாருக்குமே நல்லதுதான்.
நம்ம சேனலை புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க.
ஏன்னா இந்த பிரபஞ்சத்துல தான் ரொம்ப பலசாலி ஆகும். ஏன்னா மத்த பிரபஞ்சத்துல அழிக்கிறவங்க ரொம்ப மோசமானவங்க. ஒருவேளை நடக்கிற போட்டியில நம்ம டீம் தோத்து போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற இந்த பூமிக்கு என்ன ஆகும்னு சொல்லவே முடியாது. நான் வந்துட்டேன். அதுக்குள்ளயா? ஓகே மொனாக்கா, இப்ப நம்ம ஆரம்பிக்கலாமா? கொஞ்சம் பொறுமையா இருக்கியா? இந்த மாதிரி உன் இஷ்டத்துக்கெல்லாம் எதுவும் பண்ண முடியாது.
குழம்பு நீ தான் ஊத்திக்கணும்.
நான் பேசுனதுக்கு என்ன மன்னிச்சிருங்க சார்.
குழம்பு நீ தான் ஊத்திக்கணும்.
நான் சண்டை போடுறதுக்கு பர்மிஷன் தருவீங்களா?
முடியாது.
இப்போ மொனாக்கா கூட மோதணும்னா அதுக்கு நீங்க எனக்கு ஒன் ட்ரில்லியன் ஸ்டார்ஸ்
முடியாது. முடியாது.
உங்கள் வீட்டுக்காரரை ஒரு வீடியோஸில் கூட காட்ட மாட்டீங்க. நான் போட்டிருக்கேன், ஃபோட்டோஸில் போட்டிருக்கேன், வீடியோஸில் போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கவே இல்லையா? அவர் இதுக்காகவே அன்றைக்கி போன மாதத்தில் ஒரு நாள் வீடியோவில் ஒரு ரெண்டு வீடியோவில் வந்தார். அதுக்கப்புறம்லாம் வரமாட்டேன்ட்டார்.
ஊத்து.
மிஸ் you பட்டு புள்ள, thank you Jyothika. சகோதரி வணக்கம், என்ன டல்லாக இருக்கீங்க? இல்லை முருகண்ணா, நான் ரொம்ப நல்லா இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தங்கச்சி ரெண்டு ரெண்டு கமெண்ட் வருது தங்கச்சி.
ஏ
அது என்னென்னா உங்களுக்கு மட்டும் அப்படி வருதா? லைவ்ல இத்தனை பேர் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் வரல, உங்களுக்கு மட்டும் தான் வருதா?
நல்ல ஐடியா தான்.
நீங்கள் ரெண்டு ரெண்டு டைம் டச் பண்ணி அழுத்துறீங்க, புரியுதா? அந்த கமெண்ட் எழுதின உடனே நீங்கள் எனக்கு அமுச்ச உடனே மறுபடியும் அந்த கமெண்ட் அந்த பாக்ஸுக்குள்ளே இருக்கும், நீங்கள் அதையே மறுபடியும் டச் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன்.
நானே
முட்டைக்கண்ணி, எங்கம்மா எனக்கு முட்டைக்கண்ணு இருக்குது? ஜோதிகா இங்கே பாருங்க, இந்த கண்ணு முட்டைக்கண்ணா? கண்ணு இருக்கிற இடம் கூட தெரிய மாட்டேங்குது. இருங்க நான் போய் பார்த்துட்டு வரேன். என்ன பார்க்க போறீங்க?
இந்த கோல்கத்தை காட்டுற வித்தையில நான் இப்போ கலந்துகிட்டே தான் ஆகணுமா?
ஆ ஃபோட்டோஸில் போட்டிருக்கேன். வீடியோஸில் வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி போட்டிருக்கேன். ஒரு ரெட் கலர் சாரீ போட்டிருப்பேன், அதில் இருப்பார் பாருங்க.
அப்பா, ஒரு வழியா முடிச்சிட்டேன். சண்டை போட தயாரா இருக்கீங்களா மொனாக்கா? இதெல்லாம் போங்காட்டம். ஒரு சிட்ட பண்ண ஒரு செகண்ட் ஆனா கூட அவ்வளவையும் முடிக்கிறதுக்கு மூவாயிரம் வருஷங்கள் ஆகுமே.
ஏன்டி அதுக்குள்ள சாப்பிட்டியா?
அப்ப இதுல இருந்த தெரியல நீ போங்காட்டம் ஆடி இருக்குன்னு.
ஏன்?
நான் ஒழுங்கா தானே என்னென்ன one trillion, two trillion, three trillion. அப்ப நீ ஏமாத்தி இருக்க. ஒன் ட்ரில்லியனுக்கு அப்புறம் என்ன வரும்? டூ ட்ரில்லியன் தானே வரும். கணக்கு ஒழுங்கா வருதா பாரு. அங்க என்ன போல தெரியல.
அவரால ஒரே சமயத்துல ஒரு வேலையை கூட
தங்கை ரேவதி, எல்லாரும் நலமா? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? கிளீனர் அண்ணா வாங்க வாங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எங்கே சண்முகம் ஏன் லைவுக்கு வர்றதே இல்லை? சண்முகம் என்னாச்சு? சண்முகம் என்னாச்சுன்னு தெரியல. நாளைக்கு வரேன் தங்கச்சி, பாய் தங்கச்சி. என்னாச்சு தெரியல. அண்ணா நீங்கள் ரெண்டு ரெண்டு டைம் டச் பண்ணிட்டுட்டு இப்போ நீங்கள் கிளம்புறதுக்காக இந்த ஐடியா பண்ணிட்டு இருக்கீங்க. சரி ஓகே பாய். சகோதரி எங்கே மெண்டல் கார்த்திக் வரலையா? வரல. நீங்கள் திருப்பூரா சிஸ்டர்? ஆமாம். கண்ணன் சுதா, நான் திருப்பூர் தான்மா.
சத்தியமா நான் அதை போட மாட்டேன். ஜோஜோ, ஏதாவது செஞ்சு அவனை விரட்டாடு.
வணக்கம், நான் பிஜிலி. வாங்க வாங்க பிஜிலி. இரவு வணக்கம் பிஜிலி. சாப்பிட்டீங்களா?
கோழி கழுத்து மாதிரி ஆயிடுச்சு.
ரேவதி, உங்கள் கணவர் என்ன வேலை செய்கிறார்? நந்தகோபால் நந்து, என் வீட்டுக்கார் டைலர், நானும் டைலர். நாங்கள் ரெண்டு பேருமே டைலர் தான்ப்பா.
லார்ட் பீரஸ், பலசாலியான மொனாக்காவோட கோகு மோத போறானா? இது வரைக்கும் என் வாழ்க்கையில அழிவின் கடவுள் இந்த மாதிரி ஒரு கேவலமான காரியத்தை செஞ்சதா நான் கேள்விப்பட்டதே இல்லை.
நீதான் அழிவின் கடவுளே பெஸ்ட் கடவுள்.
சகோதரி பதினெட்டாவது லைக். ஓகே அண்ணா. கடைசி கடை வந்திருக்கீங்களா?
அடேங்கப்பா, அவ்வளவு பெரிய லைட் வந்தது நீங்க இப்படி மாறிட்டானா?
எந்த கடைக்கு?
நீங்க டிரான்ஸ்ஃபார்ம் ஆவீங்கன்னு எனக்கு தெரியாதே. அதோட உங்க எனர்ஜி லார்ட் பீரஸோடது மாதிரியே இருக்கு. ஆனா உங்களால சைஸ மட்டும் மாத்த முடியாது. உங்களுக்கு கடவுள் அளவுக்கு சக்தி இருக்கு. கண்டிப்பா இது அட்டகாசமா இருக்கும். இவனுக்கு சீக்கிரமா ஒரு முடிவு கட்டியே ஆகணும். ஏன்னா அப்பதான் இந்த கோமாளி வேஷத்தை கலைச்சு போட முடியும்.
ஏய், கொஞ்சம் இருங்கப்பா. உங்களோட சண்டையெல்லாம் இந்த இடத்துல போடாதீங்க சரியா? ஏன்னா இது ஒரு நல்ல கிளாசிக்கான விக்டரி பார்ட்டி.
கடை வச்சிருக்கீங்களாவா?
உங்க சண்டையெல்லாம் இந்த இடத்த போட்டுக்கோங்க. கிளம்புங்க.
சரி சரி போலாம்.
கடையெல்லாம் வைக்கல, என்னாச்சுன்னு தெரியல. நாளைக்கு வரேன் தங்கச்சி, பாய். ஓகே ஓகே அண்ணா, பாய் பாய். உங்களுக்கு முக்கியமான வேலை இருக்கும், கிளம்புங்க, பாய்.
ஒருவேளை உண்மை உனக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா அவரு ட்ரைனிங் எடுக்க மாட்டார் விஷயத்த மறந்துடாதீங்க.
கமெண்ட் சரியா படிங்க. படிச்சிட்டேன் படிச்சிட்டேன். கடை வச்சிருக்கீங்களா? ஓகே.
மோதுவாரு. இது எல்லாமே உங்க நல்லதுக்காக தான் சொல்றேன்.
கடையெல்லாம் வைக்கலன்னு அந்த கோபால். ரெண்டு பேரும் கம்பெனிக்கு தான் போயிட்டுருக்கோம்.
இந்த இடம் சண்டை போடுறதுக்கு வசதியா இருக்கும்னு நினைக்கிறேன். இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன்.
என்னாச்சு தெரியல. நாளைக்கு வரேன் தங்கச்சி. அண்ணா கிளம்புங்க, பாய்.
நானா பொறுமையா உட்காந்து சாப்பிடுங்க.
பத்தி யோசிக்கவே இல்லையே.
எல்லாம் ஒரே இடத்துல போகாத, அப்படியே தான் இருக்கும். எல்லாமே ஒரே இடத்துல போக போகிறோம். அம்மா அம்மா ஆயிரம் தான் இருந்தாலும் நல்லா இருந்தது. ஆமாம்.
முட்டைக்கண்ணு முழி அழகியா?
இல்ல.
சாப்பிடலையம்மா?
ரவி சாப்பிடுவா. டைம் வந்துட்டு போறேன் பேச்சை கேட்டு.
அம்மு ஹாய்.
பாருங்களேன், தனியா பண்ற மாதிரியே மாஸ்க் இல்லைனாவே அவர் முகத்துல ஒண்ணுமே தெரியாது. அவர் சொன்னது சரிதான். அவர் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. இதே அந்த இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா இந்நேரம் நிலைமை தலைகீழா இருக்கும். அதோட டெஸ்ட்ராயர் டோர்னமெண்ட்ல அவர் வெறும் பார்வையாளரா தானே இருந்தாரு. அதனால இப்ப ஆர்வத்தோட சண்டை போட்டுட்டு இருக்காரு போல. அந்த காஸ்டியூமை தள்ளி வச்சு பார்த்தா இது அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு ட்ரீட் தான். ஓ, ம், ம், ம்.
எந்த ஊருக்கா? நான் திருப்பூர்மா. திருப்பூர்.
அதுதான்
ஓகே பாய், நான் லைவை முடிக்கிறேன். Good night.
யாரோ வந்து சொன்னாங்க ஐயா.
ஏய், கொஞ்சம் இருங்க. இது சாதாரண சண்டை.